உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று வந்து நம்ம வந்து பிப்ரவரி எட்டு சென்னை போயிருந்தேன். பத்திரிகையாளர் சந்திப்பு, சென்னை பத்திரிகையாளர் மன்றம், சென்னை ப்ரெஸ் கிளப்பில் வந்து பத்திரிகையாளர் சந்திப்புக்கு போயிருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நாங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து நான் பேசுனது வந்து பார்த்திங்கன்னா கம்மி தான், கொஞ்சம் கம்மியாக தான் பேசியிருந்தேன். நாலு நிமிஷத்துக்குள்ளே தான் பேசியிருந்தேன். அறிமுகமும் கடைசியில் வந்து பேசின நாலு நிமிஷம் தான் கொஞ்சம் அரசியல் பேசியிருந்தேன். கடைசி ஒரு மூன்றரை நிமிடம் பேசினதில் ஒரு அரசியல் இருந்தது. அதில் எனது கருத்தை வந்து நான் பதிவு பண்ணிட்டு இருந்தேன். அது வந்து எப்படின்னா, நான் முதல் முதல்ல ப்ரெஸ் மீட் கொடுத்தது, அதில் வந்து எனது கருத்தை வந்து நான் பதிவு பண்ணிட்டேன். அதாவது ஒரு நேர்மையான ஆட்சியாளர் வருவார், அழிவில்லா ஆட்சியாளர் வருவார் அப்படின்னு சொல்லி என்னுடைய கருத்தை வந்து கோரக்கர் அருளிய சந்திரரேகை படிக்ஷனில் இருக்குன்னு சொல்லி பத்திரிக்கையாளர்கள் முன்னாடி பதிவு பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ போன காரியம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் இதாக இருந்தாலும் அதில் வந்து என்னுடைய கருத்தை வந்து நான் தெளிவாக பதிவு பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து மூணு சேனலில் வந்து எனக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. கலைத்தன்றல் டிவியில் வந்து முப்பத்தெட்டு நிமிஷம் வீடியோவை அனுப்பியிருக்காங்க அவங்க சேனல்லேருந்து. அதை அப்படி நான் குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதை நிறையா பேர் பார்த்துருப்பீங்க. செல் நியூஸ் அப்படின்ற சேனலில் வந்து நான் பேசினதும் இவர் நம்ம இவர் கட்சியின் நிறுவனர் அவர் பேசினதும் இருக்கும். அதையும் நான் குரூப்பில் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிட்டேன். செல் நியூஸு, அப்புறம் அதிர்வு அலை டிவி அப்படின்னு சொல்லி இப்போ தான் மதியம் அனுப்புனாங்க. அவங்க அந்த அவங்க பேசினது நான் பேசினது இருந்தது, மூணு பேர் பேசினது அதில் இருந்துச்சு. அதையும் அனுப்பி விட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சேனலில் மக்கள் சேனல் தமிழில் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இம்மார்டல் ரூலர் அப்படின்னு நம்ம வீடியோ போட்டுட்டு இருந்தோம். இதை வந்து வெளியில் கொண்டு வரணும் அப்படின்றதுக்கான ஒரு முயற்சியில் தான் இந்த இறையாட்சியை அமைக்க போகிறோம் அப்படின்ற இறையாட்சியின் துவக்கம் பிப்ரவரி எட்டு அப்படின்றத தான் நான் வந்து பேசுகிறதுக்காக தான் அங்கே போயிருந்தேன். நான் கடைசி வீடியோவில் கூட சொல்லியிருந்திருப்பேன், இதுக்காக நான் அங்கே பயணிக்க போகிறேன்ட்டு. ஏன்னா ஐஆர் ஆறு ஐஆர் யார் அப்படின்றதெல்லாம் நம்ம அடையாளப்படுத்தி காட்டுறதுக்காக அங்கே போகல. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போன இடத்துல இந்த மாதிரி மூணு சேனல் அதர் யூடியூப் சேனலில் எங்களுடைய வீடியோஸ்லாம் இப்போ வந்து போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்கு. அந்த சென்னை ப்ரெஸ் கிளப்பில் பேசின விஷயங்கள் வந்து யூடியூப்பில் வந்து போயிட்டுருக்கு மற்ற சேனல்களில். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நான் பயணித்தது வந்து இறை திட்டம் அப்படின்னு நினச்சி பயணித்தேன். அங்கே போய் பார்த்தோம்னா அந்த பிப்ரவரி எட்டில் வந்து அந்த யுக மாற்றம் அப்படின்னு சொன்னதுக்கு வந்து அவங்க கூடுதலாக டைம் ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் நாற்பத்தெட்டு நாட்கள் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இந்த இறை திட்டத்தை நோக்கி அது இருக்குமா இல்லையான்றது அது அவங்க தான் பதில் சொல்லணும். ஏன்னா நான் வந்து அன்றைக்கே நான் ரெண்டு பேப்பர் வாசிக்கும் போதே நான் உங்களுக்கு வந்து அந்த இது வந்து நான் வந்து இது பண்ணலை, அவங்க கொடுத்ததை உங்களுக்கு இந்த அறிக்கையை வந்து நான் வாசித்து காட்டுறேன்னு சொல்லி எனக்கு வாட்ஸ்அப்பில் அந்த பிடிஎஃப் எடுத்து உங்களுக்கு வாசித்து காமிச்சேன். அதை தான் நம்ம அங்கே கொடுத்துருந்தோம். ஸோ மூணு சேனல்காரங்க அதை போட்டிருக்காங்க. நிறையா சேனலில் வந்து போட்டிருப்பாங்க போல தெரியுது. நேற்று வந்து இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலோட ரிசல்ட் வந்ததுனால அந்த இதுக்கு வந்து நிறையா மீடியா வரல. அதனால தான் சில யூடியூப் சேனல் வந்து அந்த பேட்டி எடுத்துகிட்டு அவங்க அவங்களுடைய சேனலில் போட்டிருக்காங்க. மற்ற நிறையா வந்தாங்க, ஒரு ஏழு எட்டு பேர் வந்தாங்க. எல்லாருமே கவனிச்சாங்க ஒரு ஒன் ஹவர் அந்த நடந்த இதில். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து இறை திட்டம் அப்படி இருக்குது அப்படின்னு நினச்சி தான் நம்ம பயணித்தோம். ஆனால் கொஞ்சம் சொதப்பலாக தான் முடிந்தது. ஆனால் நான் போய் அதில் என் கருத்தை வந்து தெளிவாக பதிவு பண்ணிட்டு வந்துட்டேன். அது வந்து சொதப்பல் தான் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் கூட, பாதி சொதப்பல் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் அதில் என்னுடைய கருத்து, நான் பேசணும்னு நினச்ச விஷயங்களை வந்து நான் பேசிட்டு வந்துட்டேன். அதாவது ஒரு இறையாட்சி அமையப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி எட்டுலேருந்து தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரிக்குள்ளே ஒரு நேர்மையான ஆட்சியாளர் வருகிறார், அவர் இறையாட்சி அமைப்பார், அவர் தான் அழிவில்லாத ஆட்சியாளர் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருந்தேன். அதில் வந்து பார்த்தோம்னா அவர் இந்தியாவின் தலைமை பதவிக்கு வருவார்னு சொல்லி பதிவு பண்ணியிருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதைத்தான் நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு வந்து என்னுடைய இதை பார்க்குறவங்க வந்து என்கிட்ட இந்த வீடியோ கூட பார்த்துட்டு கேளுங்க, அந்த வீடியோவோட லிங்க்லாம் என்கிட்ட இருக்குது, உங்கள் நிறையா பேருக்கு கொடுத்துட்டேன். என்னுடைய நேற்று பேசின வீடியோக்கு கீழே எல்லாருக்கும் அந்த லிங்க்லாம் கொடுத்துட்டேன். நிறையா பேர் பார்த்துட்டாங்க, நிறைய பேர் பார்த்துட்டாங்க. அது வந்து கொஞ்சம் அவங்க வந்து இப்போ ஒரு குழு அமைச்சு என்னை கூப்பிட்ருந்தாங்க, அதனால் போயிருந்தேன். அதில் இறை திட்டம் இருக்குன்னு நினச்சி போனோம். அது சொதப்பனதுக்கு வந்து நான் வந்து அதை நோக்கி பயணித்ததுக்காகவும் அது கொஞ்சம் இறை திட்டத்தின்படி இருக்குன்னு நினச்சிட்டு நாங்கள் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக போனோம். ஆனாலும் பட்டு அது அதில் வந்து நான் பயணித்ததுக்காக அப்போ வந்து நிறையா பேர் எனக்கு கமெண்ட்லாம் எச்சரிக்கை கொடுத்தீங்க, அதில் நீங்கள் போக வேண்டான்னு. அதையும் மீறி நான் பயணித்தேன். பயணித்து வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து நான் ஆனால் அது ஏதோ ஒரு நீங்கள் கொடுத்த எச்சரிக்கையை மீறி நான் போனதுக்கு ஒரு வகையில் தவறு அப்படின்னு நான் ஒத்துக்கிறேன். ஆனாலும் நாங்கள் போனவுடனே பார்த்தீங்கன்னா அங்கே ப்ரெஷ் மீட்டில் வந்து முதல் முறை நான் பேசுகிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. அங்கே வந்து ஸோ போன காரியம் வந்து ஒரு பக்கம் அங்கே முழுமையாக வெற்றி அடையாட்டாலும் நான் போன நோக்கத்தின்படி என்னுடைய கருத்தை அங்கே வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டேன். அது வந்து எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊழல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா கொடுத்தான் ஆட்சியை பிடிக்கிறாங்க, தேர்தல் ஆலோசனைக்கு பணம் கொடுத்தான் ஆட்சியை பிடிக்கிறாங்க, தேர்தல் வியூகத்தை வந்து பிரசாந்த் கிஷோர் மூலியமாக அமைக்கிறாங்கன்னு சொல்லி எல்லா கருத்தையும் பதிவு பண்ணியாச்சு. அதெல்லாம் பதிவு பண்ணிட்டோம். தமிழக மீனவர்களை சிறைபிடித்த விஷயங்கள், மத்திய அரசு தமிழனுக்கு எதிராக இருக்குது, மனித குலத்துக்கு எதிராகவே உலகத்தில் ஒரு இலுமினாட்டி சக்தி செயல்பட்டுக்கிட்டு இருக்குது, இதெல்லாம் மாற்றி அமைக்க போது தான் அந்த நேர்மையான ஆட்சியாளர், அழிவில்லா ஆட்சியாளன் அமைக்கக்கூடிய அந்த ஆட்சி அது வந்து உலகை ஆளப்படணும் தமிழன் அங்கேயே பதிவு பண்ணிட்டேன். அதை கூட கடைசி ஒரு சேனலில் கூட ஹெட்டிங்காகவே போட்டு வந்து போட்டிருக்காங்க. அவங்களுக்குலாம் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அந்த மூணு யூடியூப் சேனல்காரங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். செல் நியூஸ், கலைத்தன்றல் டிவி, அதிர்வு அலை டிவி, இவங்க மூணு பேரும் எங்களோட வீடியோ வந்து போட்டிருக்காங்க. அதை நான் எல்லா குரூப்லையும் ஷேர் பண்ணியிருக்கேன்.
அதனால் போன நோக்கம் வந்து ஒரு பக்கம் முழுமையாக வெற்றி அடையாட்டாலும் எங்களுடைய அந்த என்னுடைய கருத்தை வந்து அங்கே வந்து நான் பதிவு பண்ணியிருக்கேன். மற்றவங்களும் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து இதை நோக்கி நம்ம மீண்டும் என்னென்ன இறை திட்டம் என்ன இருக்குது அப்படின்றத பார்த்து இனிமேல் நான் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம இது பண்ணிக்கணும். ஏன்னா வந்து என்கிட்ட பல பேர் ஃபோன் பண்ணி ஏதாவது ஒரு ஆலோசனை கூட்டம் போடுவோம் அப்படி இப்படின்னு சொல்லும் போதெல்லாம் நாங்கள் வந்து போகவே இல்லை. அப்புறம் மனிதன ஒற்றுமை இயக்கம் சார்பாக நாங்கள் ஒரு கூட்டம் போட்டோம். அது உலகின் முதல் சிவனாலயம் நம்ம உத்தரகோசம் மங்கையில் போட்டோம். அப்போ வந்து நம்ம நடந்த வீடியோலாம் நான் உங்களுக்கு போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் பத்திரிகையாளர் சந்திப்புக்கு போகும்போது அதில் வந்து நம்ம அங்கே வந்து சரியான விளக்கங்கள் வந்து கொடுக்க முடியாத சூழ்நிலை வந்துச்சு. அது என்னென்னா அவங்க ஒரு நாற்பத்தெட்டு நாள் டைம் கேட்டிருக்காங்க. அது நம்ம பொறுத்திருந்து நீங்கள் எல்லோரும் பாருங்கள். ஏன்னா அது வந்து நான் ஏற்பாடு பண்ண கிடையாது. அதனால் வந்து அவங்க எனக்கு அழைப்பு கொடுத்தனால சரி அழைப்பு கொடுக்குறாங்கன்னு சொல்லி நம்ம பயணித்து அதில் என்னோடய கருத்தை நான் ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். அதில் வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து இனிமேல் வந்து நான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பயணிக்கணும். அவங்களோட நான் இனிமேல் வந்து இணைய போகிறது கிடையாது. இணைய யார் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்கன்னு சில பேருக்கு தெரியும். அவங்க திருப்பி கூப்பிட்டாங்கன்னா அவங்க கூட இணைய போகிறது கிடையாது. ஏன்னா அடுத்த வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிப்ரவரி பத்தொம்போதில் வந்து மதுரையில் மீட்டிங் போட போகிறோம். நாங்கள் கண்டிப்பாக நான் அதில் கலந்துக்க மாட்டேன். கண்டிப்பாக நான் கலந்துக்க மாட்டேன். அவங்களாம் வேணால் கண்டிப்பாக அவங்க போய் ஒருங்கிணைச்சிக்கட்டும். நான் அவங்களோட நீ வந்து அந்த பிப்ரவரி பத்தொம்போதாம் தேதி மீட்டிங் ஒருத்தர் சொன்னார் இல்லையா, அப்போ அவரோட நான் இனி பயணிக்க போகிறதில்லை. அதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் தெளிவாக சொல்லிட்டேன். ஏன்னா நான் எப்பயுமே ஓப்பன் டாக்காக பேசக்கூடிய ஆள். ஸோ அதனால தான் எனக்கு வந்து ஓரளவுக்கு என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு வந்து நான் கரெக்டாக நடந்துக்கிட்டு இருக்கேன். இடையில கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ணதெல்லாம் அவங்க கொடுத்த கடுமையான அந்த இது அந்த பிப்ரவரி எட்டு ப்ரெஸ் மீடியான்னு சொன்னோடனே, ப்ரெஸ் மீட் அப்படின்னு சொன்னோடனே அவங்க வந்து நிறையா பேர் விளையாட்டுத்தனமாக கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா. ஸோ அப்போ அதை தவிர்க்கிறதுக்காக கமெண்ட்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ இப்போ இனிமேல் அந்த பிரச்சனைகள்லாம் இருக்காது. ஆனால் கண்டிப்பாக நான் அங்கே பதிவு பண்ண விஷயம் நடக்க தான் போகுது. ஏன்னா அதை வீடியோவில் ஒருத்தர் பார்த்துட்டு எனக்கு நம்ம வாட்ஸ்அப் குழுலேயே வந்து பாராட்டியிருந்தார். ஃபாரின்லேருந்து ஒருத்தர், பரவாயில்ல நீங்கள் நல்லா பேசியிருக்கீங்க, நீங்கள் எப்பயும் போல் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோ கூட போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து இறை திட்டத்தின்படி அந்த சித்தர்கள் ப்ரிடிக்ஷன் படி இறையாட்சி இந்தியாவில் இந்தியாவின் தலைமை பதவிக்கு ஒரு இம்மாட்டருடர் ஒரு அழிவில்லாத ஆட்சியில் வரதான் போகிறார். அது உண்மைதான். அது எந்த காலகட்டத்தில் நடக்கும்ன்றது அது இறைவன் தான் முடிவு செய்யணும். அதற்கு இன்னும் நாட்கள் இருக்குது. இந்த ஆண்டு இறுதியில் நடக்கலாம். ஏன்னா நான் அதான் நான் முதலே சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்போ இவங்க தான் பிப்ரவரி எட்டு மீட்டிங் சொல்லி எனக்கு ஒரு இடத்துல இருந்து வந்த இன்ஃபர்மேஷன் அடிப்படையில் நான் கொஞ்ச நாள் அவங்க கூட பயணித்தேன். ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அவங்க சொன்ன மெம்பர்ஸ் கூட அங்கே சில பேர் வரல, மேக்ஸிமம் மேக்ஸிமம் ஆப்சண்ட் ஆகிட்டாங்க. ஸோ அப்போ அதனால் வந்து நாங்கள் பிப்ரவரி பத்தொம்போது அடுத்த மீட்டிங் போட போகிறோன்னு சொன்னாங்க. அதுக்கு நான் அவங்க கூட பயணிக்க மாட்டேன்னு சொல்லியாச்சு. இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு கொடுத்துட்டேன். இந்த வீடியோ பார்த்தாலும் அவங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிடும். ஸோ அப்போ நான் இனிமேல் எப்பயும் போல் என்னோடய சேனலில் மக்களுக்கு ஆதரவாக மக்களுக்கான வீடியோவாக போடுவேன். ஏன்னா அடுத்து கூட பார்த்தோம்னா இப்போ எங்களுடைய நிகழ்வுகளை பார்த்துக்கிட்டு சில ஸ்டெப் எடுத்திருக்காரு நம்ம பாரத பிரதமர் வந்து. அடுத்து என்னமோ பிரான்ஸ் போகிறாராம். செயற்கை நுண்ணறிவை வந்து என்னென்னு அதை பற்றி ஏதோ பேச போகிறோம், செயற்கை நுண்ணறிவு பற்றி பேச போகிறாருன்னு சொல்லி பிரான்ஸ் கிளம்பிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம பிரதமர் ஐயா கிளம்பிட்டாங்கன்னு சொல்லி நியூஸ் வந்துச்சு. அப்போ செயற்கை நுண்ணறிவுனா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஏன்னா இவங்க கொடுத்தது பார்த்தீங்கன்னா இயற்கை நுண்ணறிவு பற்றி நேற்று பேசியிருக்காங்க நம்ம இதில். ஸோ இப்போ அதுக்கு இதுக்கும் கொஞ்சம் ஒரு இதாகுது. இது வந்து இறை திட்டத்தின்படி இது வந்து இறைவன் செய்ய போகிற காரியம். இதில் வந்து மனிதர்கள் வந்து தங்களுக்கு இப்போ வந்து இறைவன் பரம்பொருள் தான் இந்த விஷயங்கள்லாம் செய்ய போகிறாரு, இந்த யுக மாற்றம், இந்த இயற்கை நுண்ணறிவு, இப்போ நான் ரெண்டு பேப்பரில் வச்சிடலாம், அதெல்லாம் வந்து பரம்பொருள் செய்ய போகிறாருன்னா அப்போ அவர் தான் வந்து செய்யணும். அந்த புகழ் வந்து அவருக்கு தான், கடவுளுக்கு தான் வந்து சேரணும். இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இது இது பண்ணிக்கிறாங்க அவங்க வந்து. ஸோ இப்போ அவங்க அடுத்த மீட்டிங் பிப்ரவரி பத்தொம்போது போட்டாங்கன்னா நான் அவங்க கூட இனிமேல் கலந்துக்க போகிறது கிடையாது. இதில் வந்து நம்ம எப்பயும் போல் என்னுடைய சேனலில் மக்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு தொடர்ந்து வீடியோ போடுவேன் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அதுக்கு எனக்கு வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர்கள் வந்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்னு உங்களை கேட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.